ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வந்த ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பறிமுதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பேரணாம்பட்டு பகுதியில் பறக்கும் படையினர் வாகன சோதனையின் போது காரில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து வரப்பட்ட ஒரு லட்சத்தி மூணாயிரம் ரொக்கத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் தேவாலபுரம் அருகே இருசக்கர வாகனத்தில் எடுத்து வரப்பட்ட எழுபத்தி ஆறாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்த தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை குடியாத்தம் வட்டாட்சியரிடம் ஒப்படைத்தனர்.